சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கூட உனக்கு தெரியாமல் நீ உன் வேதனையையும் நடந்து முடிந்ததையே நினைத்து கொண்டு இருந்தால் இனி நடக்கப் போவது எப்படி உனக்கு தெரியும்? முதலில் உன் வேதனையிலும் கண்ணீரையும் விட்டு வெளியே வா. அது அனைத்தும் நடந்து முடிந்தவை. இனி நடக்கப் போவதை கவனித்து அதிலிருந்து உன் வாழ்க்கையை எப்படி மீட்டு எடுப்பது என்று எண்ணத்திற்கு வா. உன் வாழ்க்கையில் இன்னும் என்னென்ன காரியங்கள் நடக்கின்றது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருப்பதை பார்த்துதான் இப்பொழுது உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்தேன். இந்த நேரத்தில் உன் துணையின் இல்லத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி சொல்கிறேன். என் துணையின் மனதில் என்ன இருக்கிறது, என் துணை என்னை பற்றி இப்பொழுது என்ன நினைக்கிறார், எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற ஆயிரம் கேள்விகளுக்கெல்லாம் நான் இப்பொழுது விடை அளிக்கிறேன். கேள். உன் துணையின் இல்லத்திலும் சரி, உன் துணையை சுற்றி இருப்பவர்களும் சரி, இன்றும் நீ வாழவில்லை என்ற சந்தோஷத்தில் தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் துணையின் மனதில் மாற்றத்தை கண்ட அவர்கள் இப்பொழுதும் உன்னுடன் அவர் சேர வேண்டும் என்று தடுத்து கொண்டு தான் இருக்கிறார். அவரின் மனதை இந்த நேரத்தில் கூட மாற்றி அமைத்து கொண்டு தான் இருக்கிறார். உன்னை பற்றிய அவதூறுகளையும் நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றியும் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி அவர் மனதில் இன்னும் பிளவுகளை அதிகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அவரின் மனதை இந்த நேரத்தில் கூட மாற்றிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். உன்னை பற்றிய அவதூறுகளையும் நடந்து முடிந்த பிரச்சனைகளையும் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி அவர் மனதில் இன்னும் பிளவுகளை அதிகமாகிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இது தெரியாமல் அனைவரும் நல்லவர்கள் என்று எண்ணி நீ இன்னும் உன் தனிப்பட்ட விஷயத்தை பகிர்ந்து கொண்டே தான் இருக்கிறாய். உன் அருகில் இருப்பவர்களும் சரி, உன்னுடன் நண்பர்கள் என்று பழகுவார்கள் என்றும் சரி, யாரையும் நம்பி உன் ரகசியத்தை வெளியில் விட்டு விடாதே. உனக்கென்று ஏதோ ஒரு ரகசியத்தை உள்ளில் வைத்திருக்கின்றேன் வேண்டும், அதாவது வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைத்து அனைத்தையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டே தான் இருப்பார்கள். சற்று கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை பிரதிபலிக்க வை.
பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நீ இன்றும் உன் துணையை பற்றி வேதனையுடன் தான் இருந்து கொண்டிருக்கிறாய். கலங்காமல் எப்பொழுது மாறும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். அந்த காலத்தையும் நேரத்தையும் தான் நானும் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உன் சாயப்பா உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன் துணையை சுற்றி உள்ளவர்களையும் நான் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் அனுமதிப்பேன். அனைத்தும் இனி ஜெயமாகும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.